ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதை கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கவே இல்லை. dhoni பாய்க்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே வந்து தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக பார்த்தீங்கன்னா ruturaj gaikwad வந்து பேசியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீசன் வந்து ஸ்டார்ட் ஆவதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து அதிரடியாக ஒரு முடிவு ஒன்று வந்து எடுத்திருக்காங்க. dhoni captain பொறுப்புலேருந்து விலகி இருக்காரு. அவர் கடந்த சீசன் கடைசி போட்டியில் ஃபைனல் போட்டியில் சிஎஸ்கே ஜெயிச்சதுனால ட்ராஃபி வாங்கி கொடுத்து வெற்றியோட பார்த்தீங்கன்னா அவருடைய கேப்டன்சி பயணத்தை வந்து முடிச்சுக்கிட்டாரு. ஒரு பிளேயராக தான் பார்த்தீங்கன்னா dhoni வந்து ஆட போகிறார். அப்போ வந்து ஐபிஎல் ஃபஸ்ட்டு போட்டி ஸ்டார்ட் ஆவதற்கு முன்பாகவே சிஎஸ்கே இந்த முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு ஏமாற்றம் தான். ஏன்னா dhoniயை வந்து கேப்டனாக தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபேன்ஸ் வந்து ஆசைப்படுவாங்க. அது வேறு ஆப்ஷன் கிடையாது, வயசாகிட்டு இருக்கு. அடுத்த இன்னொரு யங் பிளேயர் கையில் வந்து சிஎஸ்கே வந்து கொடுத்தாகணும். அதனால பார்த்தீங்கன்னா இப்போ ruturaj gaikwad வந்து கேப்டனாக போட்டிருக்காங்க. அதை பற்றி வந்து ருதுராஜ் வந்து சோசியல் மீடியாவில் என்ன ஷேர் பண்ணியிருக்காருன்னா, எனக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு பொறுப்பை வந்து என் தலைமையில் வந்து கொடுத்துருக்காங்க. நான் வந்து கொஞ்சம் கூட இதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை. என்னை விட எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸு, சீனியர்ஸு நிறைய பேர் வந்து டீமில் இருக்காங்க. இருந்தாலும் dhoniயும் மேனேஜ்மெண்ட்டும் என் மேலே நம்பிக்கையை வச்சு இவ்வளோ பெரிய பொறுப்பை என்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. என்னால் வந்து இது ரொம்ப நம்பவே முடியலை, ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. பட் இருந்தாலும் இன்னொரு புறம் சந்தோஷமாக இருக்குது. dhoni பாய்க்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே வந்து தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ருதுராஜ் வந்து ரொம்ப எமோஷ்னலாக பேசியிருக்காரு. நன்றி.